ஆ
ம்.
ஆமாம், வணக்கங்க மாமா.
வணக்கங்க.
சாப்பிட்டீங்களா?
ஆ, சாப்பிட்டேங்க.
சரி சரி சரிங்க மாமா. அப்புறம் மாமா, வாழ்க்கை எப்படி போகுதுங்க?
அப்புறங்க? வாழ்க்கை இப்போல்லாம் கொஞ்சம் என்னோடது கொஞ்சம் சுமாராக தான் போகுதுங்க.
ஏனுங்க மாமா, என்ன உழைப்பு கம்மியாயிடுச்சு? கம்மியாயிடுச்சு.
உழைப்பு கம்மி, உழைப்பு கம்மி, உழைப்பு கம்மி, வருமானம் கம்மி.
சரி சரி சரி. சரிங்க.
உடல்நல கொஞ்சம் முதல் மாதிரி ஸ்டாண்டர்ட் இல்லைங்க.
சரிங்க.
சும்மா லெவலாக.
இதுக்கெல்லாம் காரணம் என்ன என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க மாமா?
இதுக்கெல்லாம் காரணம் வந்து நான் வந்து அது மேலே இன்ட்ரெஸ்ட்டை எடுக்கிறது இல்லை.
எடுத்துக்கிறது.
எடுத்துக்கிறது
ரைட் ரைட்டுங்க மாமா.
இன்ட்ரெஸ்ட்டே எடுத்துக்கிறது இல்லை.
எடுத்துக்கிறது இல்லைங்க.
அது மேலே வந்து ரொம்ப ஒரு ஆர்வம் இல்லை, ஆசை இல்லை.
சரிங்க சரிங்க.
அவ்வளோதாங்க.
நீங்கள் இந்த உலகத்தில் எங்கெங்கே போயிருக்கிறீங்க? எந்த நகரம் வந்து உங்களுக்கு பிடிச்ச நகரம்?
எனக்கு இந்தியாவிலேயே பிடிச்ச நகரம் வந்து முதல்ல இருந்து இப்போ அதெல்லாம் இல்லைங்க.
சரிங்க சரிங்க.
இருந்தாலும் சொல்கிறேன். உண்மையான உழைப்பு, உயர்வு எல்லாம் வந்து நாமக்கல், திருச்செங்கோடு, இதுதான் நல்ல உழைப்பான ஏரியா.
சரிங்க. சரிங்க மாமா. நம்ம ஏரியா திருப்பூர் எப்படிங்க மாமா?
அதுலேயே
அந்த அளவுக்கு இன்னும் ஸ்டாண்டர்ட் இல்லைங்களா?
திருப்பூர் வந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னே நல்லா இருந்ததுங்க.
சரிங்க.
ஒரு இப்போ வந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு இந்தட்ட எல்லாம் கொஞ்சம் சரியில்லை.
சரிங்க மாமா.
ரெண்டாயிரத்துலேருந்தே சரியில்லைங்க.
எப்படிங்க மாமா, புகைச்சல் அதிகமாகிடுச்சிங்களா எப்படிங்க?
அல்லங்க, அதாவது வந்து திருப்பூர் தொழிற்சாலை வந்து
வேலை கம்மியாயிடுச்சுங்களா எப்படி? சரிங்க.
முதல் மாதிரி வந்து எப்படின்னா, முதல்ல இருந்தவங்கெல்லாம் வந்து இதை திருப்பூரையும் காப்பாற்றினாங்க, அவங்களையும் காப்பாற்றிக்கிட்டாங்க. நல்ல வருமானம், நல்லா உழைச்சாங்க, நல்லா சம்பாதிச்சாங்க, எல்லாமே ஸ்டாண்டர்ட் பண்ணாங்க, உருவாக்குனாங்க.
சரிங்க. சரிங்க.
இந்த ரெண்டாயிரத்துக்கு இந்தட்டம் போனவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் சரியில்லைங்க.
சரிங்க.
எப்படி சரியில்லைன்னா,
சரிங்க.
தொழிற்சாலை நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் யாருமே போய் தொழிலுக்கு போகல.
சரிங்க. Okay okay okay.
நாம் நல்லா இருக்கணும்னு நிறைய சம்பாதிக்கணும்.
மனுஷன் ஏன் மாமா இவ்வளோ சுயநலமாகணும் அப்படிங்க?
மனுஷனோட ஆசை வந்து இறைவன் படைப்பு அப்படி.
சரி சரிங்க.
இறைவன் படைப்பு மனுஷனோட ஆசை அளவுக்கு மீறி கொடுத்ததுனால தான் இறைவனுக்கு வந்து இடமே இல்லை, உருவம் இல்லை.
சரிங்க. சரிங்க. கடவுள் இருக்காருங்களா இல்லைங்களா மாமா?
கடவுள் இருக்கிறாருங்க.
சரிங்க.
ஆனால் கடவுள் எங்கே இருக்கிறாருன்னு அவருக்கே தெரியாது இருக்கிறாரு.
சரி சரி சரிங்க மாமா.
கடவுள் எங்கே இருக்கிறாருன்னே தெரியலைங்க.
சரிங்க.
அவருக்கே தெரியாது, எங்கே இருக்கிறதுன்னே தெரியாத இடத்துல அவரே இருக்கிற இடம் தெரியாது, அவரே எங்கே இருக்கிறோம்னே தெரியாத இடத்துல அவர் இருக்கிறாருங்க.
சரிங்க.
ஆனால் மனிதனோட இப்போ இருக்கிற மனசு வந்து கடவுளை வந்து இல்லாத பண்ணிட்டாங்க.
சரி.
எப்படி இல்லாத பண்ணிட்டாங்கன்னா, காசு இருந்தால் கடவுள்.
சரி. சரி.
இப்போ மெயின் பாயிண்ட் வந்து உலகமே வந்து மெயின் நம்பர் ஒன் பாயிண்ட் வந்து காசு தான்.
சரி.
காசு இருந்தால் கடவுள், மனிதன் எல்லாமே நாம் தான் நாம் தான் மனிதன்தான்.
உண்மதாங்க.
ஆனால் அந்த காசு வந்து யா எல்லாத்துக்கிட்டே இருக்குது. இருந்தும் காசு இருந்ததுனால இப்போ நிம்மதி இல்லை.
சரி.
அன்னைக்கு கடவுள்
நிம்மதிய தேடி நிம்மதி எப்படி மாமா இருக்கும்? காசு நெறைய இருந்தா நிம்மதி இருந்துருமா எப்படி?
காசு இருந்தால் நிம்மதி இருக்காதுங்க. நிம்மதி இருந்தால் எதுவுமே இருக்காது.
சரி, சரி, சரி.
நிம்மதிங்கிறது வந்து மனசில் வந்து சந்தோஷம்,
சரி. சரி.
உடம்புல நல்ல ஆரோக்கியம்,
சரி.
மன நிம்மதி, உடம்பு ஆரோக்கியம், நல்ல உழைப்பு, இதுதான் நிம்மதி.
சரி. சரி. சரி.
அன்னைக்கு அது இருந்ததுங்க. இப்போ வந்து காசு இருக்குது, யாருக்கிட்டையும் உழைப்பு இல்லை, உயர்வு இல்லை, எதுவுமே இல்லை.
சரி. சரி.
எப்படி இல்லைன்னா
சரி.
சுயநலம் ஜாஸ்தி.
சரி, சரி, சரி.
சுயநலம்னா நான் நல்லா பொழைக்கணும், நிறைய சம்பாதிக்கணும், நான் கடவுளுக்கு மேலே கடவுள் ஆகணும், மனிதனுக்கு மேலே மனிதன் ஆகணும்.
சரி.
ஆசைகள் வந்து அளவுக்கு இல்லாத ஆசை, அளவில்லாத கண்ட்ரோலே பண்ண முடியாத ஆகிட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து மனசுனே மனசுன்னு அழைச்சிக்கிறான்.
சரி, சரி.
அந்த காலத்தில் கண்ணதாசன் பாடினதும் இன்றைக்கி நடக்கிறதும் உண்மையாக நடக்கிறது எல்லாம் வந்து அன்னைக்கு பா அன்னைக்கு வந்து சும்மா ஒரு கற்பனையாக பாடினாப்பிள்ளைங்க.
சரி. சரிங்க.
அது வந்து இன்றைக்கி உண்மையாகவே நடக்குது.
சரிங்க மாமா. லைஃப்ல ச அதாவது வந்து வாழ்க்கையில வந்துங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கணுன்றதுக்கு என்ன என்ன பண்ணலாம் சந்தோஷமா இருக்கலாங்க?
பணம் இன்றைக்கி சூழ்நிலைக்கு வந்து பணம் நிறைய இருந்தால் தான் சந்தோஷம்.
சந்தோஷம். சரிங்க.
ஆமாம்,
வெறும் பணத்த வச்சுட்டு மட்டும் சந்தோஷம் வந்துருமா மாமா? இப்ப நான் கோடிக்கணக்கில நான் பணம் வச்சிருக்கேன்னு வைங்க. எனக்கு சந்தோஷம் தேடி வருங்களா?
பணம் பணம் இருந்தால் எல்லாமே வரும்.
சரி, சரி, சரி. பணம் பத்து செய்ய அப்படிங்கிற மாரி சொல்றீங்களா எப்படி?
அது பணம் பத்து செய்யணும் பழமொழி அன்னைக்கு.
சரிங்க.
இன்னைக்கு வந்து பணம் இருந்தால் எல்லாமே செய்யும்.
சரி, சரி, சரி.
பணம் இருந்தால் சந்தோஷம், வெற்றி எல்லாமே.
அதுதான் புதுமொழிங்க. ஏன் மாமா?
அதுதான் புதுமொழி.
சரி, சரி, சரி. சரிங்க மாமா. அடுத்து நம்ம ஆன்மீக பயணம் எங்க போறதா இருக்கிறீங்க மாமா?
புதுமொழி ஆன்மீக பயணம் எனக்கு அது மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க.
சரிங்க மாமா.
ஏன் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா, இப்போ ஒரு கோயிலில் சோறு போடுதுன்னா அந்த கோயில் சோறு போடுறதுக்காக யாருமே உண்மையான பக்தியாக யாருமே போய் சாமியை நம்பி கும்பிட்றதில்ல.
சரிங்க. சரி. சரிங்க.
ஒரு எப்படி போய் கும்பிட்றாங்கன்னா, அந்த நான் கோயிலில் போனால்
சரி.
நிறைய பொட்டு வச்சுக்கிறாங்க, நல்லா அலங்காரம் பண்ணிக்கிறாங்க, நல்லா மேக்கப் பண்ணிக்கிறாங்க, நல்லா ஜாலியாக என்ஜாயாக இருக்கணும், பணம் இருக்கணும், எல்லாமே இருக்கணும்.
சரி. சரி. ம். சரி.
சாமி போய் ஆன்மீக அதாவது லேடிஸ் தான் இப்போ அதிகமாக கும்பிட்றாங்க,
சரி.
ஆம்பளை கூட அதிகமாக கும்பிட்றதில்ல.
சரி.
அந்த லேடிஸ் போய் ஃபுல்லாக ஆன்மீகத்தில் அதிகமாக இறங்குனதுனால வந்து ஆன்மீகத்தில் வந்து நான் சரியான பக்தருங்க, சரியான நம்பிக்கையோட இந்த சாமி மேலே.
சரி. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் மாமா. சரிங்க மாமா. மாமா ஒரு எட்டுல ஒரு எட்டுல பார்த்தீங்கன்னா, நீங்க ராகவேந்திர சாமி கும்பிட்டு இந்த சா சாணியெல்லாம் கரைச்சு ஊ ஊத்திட்டு.
சாமி ஆமாங்க, ராகவேந்திரா கும்பிட்டேன். சாணியெல்லாம் பயங்கரமாக நான் பால்காரர் அவங்க குடான்லேயே ஒரு சாலை போட்டு கொடுத்து, நம்ம வீட்லேயுமே சாலை போட்டு இப்போ ராகவேந்திரா கும்பிட்றதுக்கு மீண்டும் ஆரம்பிக்கலான்னு பார்த்தேங்க.
சரிங்க மாமா.
ஆனால் ம்
மாமா எனக்கு என்னன்னா, இப்ப ராகவேந்திரா கும்பிடுறவங்க எல்லாருமே வந்து சாணிய கரைச்சு ஊத்துவாங்களே. எப்படிங்க நான் தெரியாத கேட்கிறேன்.
இல்லை இல்லை இல்லைங்க.
இப்படி அது ஏன் ஊத்துறீங்க?
அது வந்து சாணி
அது உங்க உங்க மனசுக்கு அது அது பண்ணாதான் திருப்தியா இருக்குங்களா எப்படி?
அந்த காலத்தினோட சாங்கியம் வந்துங்க.
சரி.
சாணிங்கிறது வந்து
சரிங்க.
இப்போ மாடுன்னு நாம் சொல்கிறோம். மகாலட்சுமி. இப்போ பணம் இருக்குதுங்க.
ஆமாங்க. ரைட்டுங்க.
பணம் வந்து எத்தனைக்கு உதவுது, எத்தனைக்கு உதவாத போகுது சொல்லுங்க பாப்பா.
ஆ ஒருத்தர் எல்லாத்துக்கும் உதவுதுங்க.
எல்லாமுக்கும் ம் எல்லாமுக்கும்
இருந்தாலுமே பணம் எல்லாமே செய்யும், பணத்த வச்சுட்டு எல்லாமே செய்ய முடியும்னு நம்ம சொல்ல முடியாது.
ம் இல்லை இல்லைங்க. பணம் இருந்து எல்லாமே செய்யலாம்.
சரிங்க மாமா. மாமா உயிர காப்பாத்த முடியுங்களா பணத்த வச்சு?
மெயின் பாயிண்ட் பணம். ஓ இப்போ பணம் இருந்தால் தானே, பணம் இருந்தால் தான் இந்த இடத்துல இப்போ எனக்கு உயிர் போகுதுன்னா பணம் இருந்தால் தான் நீங்கள் கொண்டு போய் பார்த்தா டாக்டர் நீங்கள் தூக்கிட்டு போயிடுவீங்க, உங்களுக்கு ஆம்புலன்ஸ் வச்சு உங்கள் செலவில்.
சரி. ம்.
ஆனால் அங்கே பத்து லட்சம் ஆகுன்னா அந்த பத்து லட்சம் டாக்டர் கட்டினா தான் நம்ம டாக்டர் உயிர் காப்பாற்றுதா?
சரிங்க, சரிங்க மாமா. சரி மாமா. மாமா இப்போ இப்பத்த இளைஞருக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க மாமா?
உண்மையா பொய்யுங்க?
எப்படி இருந்தா லைஃப்ல ஸ்டாண்டர்ட் ஆகலாம்?
இப்போத்த இளைஞருக்கு நம்ம சொல்கிற அளவுக்கு இளைஞர்கிட்ட நல்ல மைண்ட் இல்லை,
சரி.
வளர்ப்பு வந்து சரியில்லை.
சரி, சரி, சரிங்க. எப்படி இருந்தா ஸ்டாண்டர்ட் ஆகலாம்?
முதல்ல வந்து அப்பத்த இளைஞருக்கு வந்து அப்பா அம்மா பேச்சு வந்து மீறாத, அப்பா அம்மா பேச்சு தட்டாத இருக்கணுங்க இளைஞர் கூட்டம்.
சரிங்க. சரி. சரி. சரிங்க. சரிங்க.
இளைஞருக்கு வந்து அப்பா அம்மா வளர்ப்பு எப்படி வளர்ப்போம்னா கொஞ்சம் கஷ்ட நஷ்டத்தையெல்லாம்
சரி. சொல்லிக் குடுத்து வளர்க்கணுங்கிறீங்களா?
சொல்லி கொடுத்து வளர்த்தணும்.
சரிங்க, சரிங்க மாமா.
அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா எடுத்ததையுமே அவங்க கஷ்ட நஷ்டத்தையும் ரெண்டு பேர்த்த லைஃபு கஷ்டத்தையும் எடுத்து வருங்கால இளைஞரை லைஃப்பையும் கஷ்டத்தையும் இவங்களே எடுத்து அப்பா அம்மாவே ரெண்டையும் கஷ்டப்பட்டுட்டு
சரிங்க மாமா. சரி. சரிங்க. சரி.
பாதியில் சீக்கிரம் இதாயிடுறாங்க, நொந்துடுறாங்க.
சரி.
அவங்களும் இவங்க இளைஞரை லைஃப்பை இவங்களையும் அழ இளைஞரையும் அழைச்சிடுறாங்க, இவங்களும் அழிஞ்சு போயிடுறாங்க.
சரி, சரிங்க, சரிங்க.
இது காரணம் வந்து அப்பா அம்மா தான்.
சரி. கரெக்ட், கரெக்ட்டுங்க மாமா.
கரெக்டுங்களா?
ஆ அப்பா, அம்மா வந்து ஸ்டாண்டர்டு கஷ்டம் சொல்லி வளர்க்கணுங்கிறீங்க.
ம் அதாவது
சரிங்க மாமா. மாமா உங்க அதாவது வந்து உங்க மாரி காலத்துல நீங்க வயசா இருக்கும்போது நீங்க எப்படி இருந்தீங்க? எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களா? இல்ல சந்தோஷமா ஜாலியா இருந்தீங்களா?
நாங்கள் ஒரு நான் நல்ல ஒரு க ஒரு எனக்கு ஒரு பத்து வயசுங்கள சாப்பாட்டுக்கு கூட நான் சாப்பாட்டுக்கே போய் செம்பிளியாடு மேய்ச்சேன்.
இப்படித்தான் இருந்தீங்களா? சரி.
இந்த நீலக்காட்டு கவுண்டர் செம்பிளியாடு மேய்ச்சேன்.
சரி. ரைட்டுங்க மாமா. அப்போ சம்பளம் எவ்வளோங்க மாமா?
அப்புறம் அப்போ சம்பளமே இல்லாத சோத்துக்கோசரம் போய் மேய்ச்சேன் சாப்பாட்டுக்கே.
சரி. இன்னைக்குங்க மாமா? இன்னைக்கு உங்க சம்பளம் எவ்வளோங்க?
இன்னைக்கு நம்ம செய்யறது பொறுத்தளவு இருக்குது. எவ்வளோ கஷ்டப்படுறோமோ, எவ்வளோ இஷ்டப்படுறோமோ, எவ்வளோ கஷ்டப்படுறோமோ அந்த அளவுக்கு சம்பளம் கிடைக்கிது.
சரி, சரி. அவ்வளோ சம்பாரி சரிங்க. மாமா நீங்க அதிகபட்சம் சம்பாரிச்சது வாழ்க்கையில நான் இவ்வளோ ஒரு நாளைக்கு இவ்வளோ சம்பாரிச்சதுன்னு ஏதாவது இருக்குதுங்களா? இல்ல சந்தோஷமா இருக்குன்னா, நான் இந்த நாளைக்கு நான் சந்தோ ரொம்ப சந்தோஷமா இருந்தேன்.
இருக்குது. இருந்தேங்க. சந்தோஷமாக சம்பாரிச்சு இருந்தேன், சந்தோஷமெல்லாம் இருந்தேன்.
சரி.
எப்போ இருந்தேன்னாங்க,
சரிங்க.
தொண்ணூற்றி ஒம்பது ரெண்டாயிரம்.
சரி சரிங்க மாமா. அப்ப அத அந்த அந்த ஜீன்ஸ் ப- ஜீன்ஸ் படமெல்லாம் வந்த புதுசுங்க, கரெக்டுங்களா?
தொண்ணூத்தெட்டு தொண்ணூ ம் ஜீன்ஸ் படம், ஜீன்ஸ் படம்.
அந்த அன்பே அன்பே பாட்டுக்கு எப்படிங்க மாமா?
ம் அன்பே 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 கொல்லாது.
ஒரு ஒ- அந்த பாட்டு ஒரு ஸ்டெப் மட்டும் போட்டு விடுங்க மாமா, அந்த பிரசாந்த் ஸ்டெப்பு.
ஆ அது இப்பெல்லாம் வரமாட்டேங்கிறதுங்க கையெல்லாம்.
சரிங்க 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 மாமா. இன்னொரு நாள் கண்டிப்பா பண்ணுங்க மாப்பிள்ளைக்காக.
ஆ பண்ணுறேங்க. ஆ சரிங்க.
சரிங்களா?
அப்புறம் இந்த ஆன்மீகத்தை மட்டும் எனக்கு அப்படியே பிடிச்சி நீங்கள் வராதுக்கு முன்னே அங்கே போய் எடுத்து வரும்போதே சொல்லலான்னு.
சரி சரி சரிங்க
இப்போ ஆன்மீகத்தை வந்து உண்மையான பக்தியாக யாருமே இல்லைங்க.
சரிங்க. ஆமா, நீங்க உண்மையா பக்தியா இருப்பீங்களே எப்படிங்க?
எந்த கோயில் நான் உண்மையான பக்தி தான்.
ஒரு எட்டுல பாத்தீங்கன்னா சாணி கரைச்சு
ஆமாங்க, ஊற்றுனேன் ஊற்றுனேன்.
ஊத்துறீங்க ஊத்துறீங்க.
இருந்தாலும்
அதையே தொடர்ந்து உங்களால செய்ய முடியலையே.
அது வந்து ஏன்னாங்க.
இப்போ நான் என்ன இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா மாமா, இப்போ பைப்பு தண்ணி வரும்போது நீங்க என்ன பண்ணீங்க, இருபது குடம் முப்பது குடம் பிடிச்சி ஊத்துவீங்க, ரைட்டுங்களா?
ம் ம் ஆமாம். ம் ம்.
இப்போ வீட்டுக்கே பைப் போட்டோம், இப்போ ரெண்டு குடம் தான் பிடிக்கிறீங்க.
அது இப்போ
இது ஏன் காரணம் மாமா? இது எப்படி?
இது சூழ்நிலை வந்து, அதாவது மனுஷனுக்கு வந்து எப்பவுமே வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரே மாதிரி சூழ்நிலை இருக்காது எதுவுமே.
சரிங்க சரிங்க சரி சரிங்க
சாப்பாடா வேலை வெட்டியா எதுவுமே ஒரே சூழ்நிலை இருக்காது.
சரிங்க
அது வந்து அந்த சூழ்நிலை வந்து நம்ம தான் பார்த்து அமைச்சுக்கணும்.
சரிங்க சரிங்க சரி
நம்ம தான் அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்கணும்.
சரிங்க சரிங்க.
அதுதான்.
இப்போ பைப்பில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு முப் முப்பது கூட சலிக்காம எடுக்கிறீங்க.
ஆமாங்க. அன்னைக்கு எடுத்த அன்னைக்கு தண்ணி எடுத்துக்கும் உடம்பு நான்
ஆனா அன்னைக்கு எடுத்தீங்க, அதே நே- உடம்பு பலுவா இருந்தது. இன்னைக்கு வந்து சைக்கிள் ஓட்டிட்டு இருந்தீங்க அப்போ, கரெக்டுங்களா?
இல்லைங்க. ஆமாங்க, நல்லா உடம்பு ஆரோக்கியமாக இருந்தது. இப்போ எதுவுமே செய்யலைங்க, உடம்பு வீக்காக.
இன்னைக்கு ஏன் இப்போ வீட்டுக்குள்ளே உங்க காம்பவுண்டுக்குள்ளே பைப் போட்டாங்க.
ஆமாங்க.
இப்போ நீங்க எவ்வளவு குடம் தண்ணி குடிக்கிறீங்க ஒரு நாளைக்கு?
இப்போ அது ஒரு சின்ன ஒரு ஓஸ் மாட்டியிருக்கிறனுங்க.
சரிங்க.
அதில் ஒரு நாளைக்கு வருது, ஒரு நாளைக்கு வர்றதில்ல. அதில் எத்தனை தண்ணி வருது?
சரி, எத்தனை குடம் பிடிப்பீங்க? ஒரு மூணு குடம் பிடிப்பீங்களா?
ஒரு அஞ்சு குடம், ஆறு குடம், பத்து குடம் பிடிப்பேன் நான்.
உங்க தேவைக்கு உங்க தேவைக்கு பிடிச்சிக்கிறீங்க, ரைட்டுங்களா?
ம் ம் ஒரு பத்து குடம் பிடிப்பேன்னு நினைக்கிறேன்.
சரிங்க மாமா.
ம் எப்படியும் ஒரு பத்து குடம் பதினஞ்சு குடம் பிடிப்பேன்.
சரி சரிங்க மாமா. சரிங்க.
ம்
வருங்காலம் வந்து எப்படி போகும்னு நினைக்கிறீங்க மாமா? இப்படியே போயிருங்களா எப்படிங்க?
வருங்காலம் வந்து எப்படி போகும்னா, வருங்காலம் எப்படி என்னை கேட்குறீங்களா இல்லை என்னோட வருங்காலம் வந்து எப்படி போகும்னா, அது வந்து அதை வந்து நான் கரெக்டாக சொல்ல முடியாதுங்க.
ஆ, உங்க உங்களை கேட்குறேன் மாமா, உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? சரிங்க. சரி சரி.
எப்படின்னா, இன்னைக்கு சூழ்நிலைக்கு நம்ம சொல்லிடுவோம். நான் நாளாக நாளாக, நான் சின்ன பையனாக இருக்கையில் இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னே இருந்த சூழ்நிலை வேறு, இப்போ இருக்கிற சூழ்நிலை வேறு.
கண்டிப்பா. சரிங்க
முப்பது வருஷத்துக்கு முன்னே நான் ஒரு ரூபாய்க்கு க ஒரு ரூபாய்க்கு இருபது படி கடலைக்காதை வச்சு சினிமா பார்த்தோம்.
சரிங்க சரிங்க.
இன்றைக்கி அது ந நடக்குங்களா?
இன்னைக்கு நடக்காதுங்க மாமா. இன்னைக்கு நீங்க எவ்வளோ எவ்வளோ ரூபா கொடுத்து சினிமா பாக்குறீங்க மாமா?
இன்றைக்கி நடக்காது. இன்றைக்கி ஒவ்வொரு படத்துக்கு ரிலீஸ் ஆனால் நூற்றம்பது, நூறு.
இன்னைக்கு ஒரு ரூபாங்கிறது எவ்வளவு மாமா மதிப்பு உங்களுக்கு?
இன்னைக்கு ஒரு ரூபாய்க்கு மதிப்பே இல்லை.
ரைட்டுங்க. கீழே கிடந்தா கூட எடுக் எடுக்கிறதுக்கு நேரம் இல்லையம்பாங்க.
ஒரு ரூபா வந்து இப்போ நூறுரூவா மாதிரி எதனா ஒரு ரூபா வந்து ஒரு தடவை சொன்னால் நூறு தடவை சொன்ன மாதிரின்னு ரஜினி சொன்னார்.
சரிங்க. சரிங்க மாமா.
அது படத்து சினிமா டைலாக் வேணால் ஒத்து வருங்க, நிஜமான நடைமுறைக்கு அது ஒத்து வராது.
சரிங்க. சரி சரிங்க மாமா. உங்களுக்கு ரஜினி பிடிக்குமா கமல் பிடிக்குங்களா?
அதாவது எல்லா விஷயத்துலேயும் நாலு தெரிஞ்ச கடவுள், நாலு தெரிஞ்ச நடிகன் வந்து கமல்.
சரிங்க. சரிங்க.
அதாவது ஒரு நடிப்புக்காக ஒரு இது கௌரவத்துக்காக இருக்கிறதா ரஜினி.
சரி. சரி சரிங்க.
அவருக்கு அளவாக பார்த்துக்கிறாருங்க அவர்.
சரி. ரஜினி வந்து அவருக்கு அளவு.
ஆமாங்க.
கமல் மாமா?
கமல் வந்து நாலு தெரிஞ்ச சகலகலா வல்லவன்.
சரிங்க மாமா.
அதே சமயத்தில் வந்து அவன் வந்து
சரிங்க மாமா. கமல் படத்துல உங்களுக்கு என்ன படம் பிடிக்குங்க?
கமல் படத்தில் எனக்கு பிடிச்ச படமே வந்து ரொம்ப பிடிச்ச படமே வந்து என்ன படம்னா ஜப்பான் கல்யாணம்.
சரி. சரி, அது நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்கும்.
ஆ, குணா படம் பிடிக்காதுங்களா?
குணா படம் பிடிக்குங்க.
ஆ. அப்புறம் குணா, அபூர்வ சகோதரர்கள் பயங்கரமா இருக்குமில்லங்க. மூணு வேடத்துல வருவானுங்க.
குணா படத்தை விடங்க நாயகன் படம் அதில் தான் அவர் வந்து ரொம்ப சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு நல்ல ஒரு ஆரோக்கியமான நடிப்பு, ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப இது பண்ணி எடுத்திருக்கிறாருங்க.
சரி. நல்லா இருக்குங்க. சரிங்க. சரிங்க சரிங்க. சரிங்க மாமா.
கமலா
மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சொல்லிருங்க மாமா அதைய.
மீண்டும் சந்திக்கிறேன். மீ நன்றி, வணக்கம்,
நன்றி. ஜெய்ஹிந்த்.
ஜெய்ஹிந்த்.